தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ஜாஃபர் சாதிக் அதிகாரிகளிடம் மாட்டிக்கொண்டான், கைது செய்யப்பட்டான். ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்ட பிறகு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறான். அந்த விசாரணையில் ஜாஃபர் சாதிக் அதிகாரிகளிடம் என்ன சொல்லியிருக்கிறான், என்ன வாக்குமூலம் கொடுத்திருக்கிறான், இதை பற்றி பார்க்க போகிறோம். ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்ட பிறகு இதற்கு பிறகு திமுகவோட அடுத்த கட்ட செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இதுல இருந்து வெளியே வருவதற்கு திமுக எந்த மாதிரியான தில்லுமுள்ளெல்லாம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் நாம பார்க்க போகிறோம். முதல்ல ஜாஃபர் சாதிக் விஷயத்துக்கு வருவோம். இந்த ஜாஃபர் சாதிக் திமுகவோட ஒரு பெரும் புள்ளி, அயலக அணி, அதோட மொத்த பொறுப்பும் ஜாஃபர் சாதிக் கிட்ட தான். ஜாஃபர் சாதிக்கோட இந்த போதை மருந்து விற்பனையின் மூலமாக வந்த பணம் என்பது திமுக கட்சிக்கு போயிருக்கு, திமுக தலைமைக்கு போயிருக்கு, உதயநிதிக்கு போயிருக்கு, உதயநிதியோட மனைவி படம் எடுப்பதற்கு போயிருக்கு. அது மட்டும் இல்லாம தலைமையோடு மிக நெருக்கம் ஜாஃபர் சாதிக். இந்த ஜாஃபர் சாதிக்கோட பணம் என்பது அனைத்து அதிகாரிகள் கிட்டையும் போயிருக்கு. பெரிய பெரிய காவல்துறை அதிகாரிகள், அப்புறம் திமுகவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய அரசியல் புள்ளிகள், அப்புறம் சினிமா துறையை சேர்ந்த பல்வேறு தயாரிப்பாளர்கள், இப்படி பல பேர்கிட்டையும் இந்த ஜாஃபர் சாதிக்கோட பணம் என்பது சென்றிருக்கிறது. அந்த போதை மருந்து விற்பனையின் மூலமாக வந்த பல ஆயிரம் கோடி, அதாவது 15,000 கோடி ரூபாய் பணம் என்பது போயிருக்கு. ஜாஃபர் சாதிக் இதுவரைக்கும் போதை மருந்தின் மூலமாக சம்பாதித்த மொத்த வருமானம் என்பது 15,000 கோடி அதனுடைய மதிப்பு இருக்கும் அப்படின்னு அதிகாரிகள் சொல்றாங்க. அதாவது ஆரம்ப காலத்துல இருந்து 2010ல இருந்து போதை மருந்து கடத்திட்டு இருந்திருக்கான் இந்த ஜாஃபர் சாதிக். சோ கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷமா ஒரு 15,000 கோடி ரூபாய் அளவிற்கு இந்த ஜாஃபர் சாதிக் வருமானம் பார்த்திருக்கிறான் என்று அதிகாரிகள் சொல்றாங்க. இப்போ ஜாஃபர் சாதிக்கை கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தியிருக்காங்க. இந்த விசாரணையில ஜாஃபர் சாதிக் என்ன சொல்லி இருக்கலாம், அதாவது என்ன சொல்லியிருக்காங்கிறதும் வெளியில வந்துருச்சு. ஆனா அதை தாண்டி அன்அபிஷியலா சில விஷயங்களை சொல்ல மாட்டாங்க. எப்படி சொல்றதுன்னா, இப்ப வாக்குமூலம் கொடுத்தான், இவங்க அவங்களோட தொடர்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர இன்னாருக்கு இவ்வளவு கொடுத்தான் அப்படிங்கறதெல்லாம் முழுவதுமாக சொல்ல மாட்டாங்க. ஆனா ஒரு தகவல் மட்டும் தெளிவா வெளியில வந்திருக்கு. ஜாஃபர் சாதிக் அதிகாரிகள் கிட்ட உதயநிதிக்கு நான் பணம் கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்திருக்கான். அந்த தகவல் மட்டும் அதிகாரப்பூர்வமாக உறுதியா சொல்றாங்க. அதாவது ஜாஃபர் சாதிக் கிட்ட கேட்கும் பொழுது உதயநிதி கிட்ட நான் 7 லட்சம் கொடுத்திருக்கேன், அந்த 7 லட்சத்துல 4 லட்சம் என்பது சென்னை வெள்ளத்தின் பொழுது நிவாரண நிதிக்காக உதயநிதி கிட்ட 4 லட்சம் கொடுத்தேன், மீதி 3 லட்சம் என்பது சினிமா சம்பந்தமாக, மீதி 3 மன்னிக்கணும் சினிமாங்கிற பாருங்க, திமுக கட்சிக்கு நிதியாக 3 லட்சம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். 4 லட்சம் வெள்ளத்துக்கு நிவாரண நிதியாக உதயநிதி கிட்ட கொடுத்தேன், மீதி 3 லட்சம் அதே உதயநிதி கிட்ட திமுகவோட கட்சி நிதியா கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இத நாம 7 லட்சம்னு எடுத்துக்கிறதா, இல்ல 7 கோடின்னு எடுத்துக்கிறதா, 70 கோடின்னு எடுத்துக்கிறதா?
அங்கதான் வந்து நமக்கு சந்தேகம் இருக்கு. ஏன்னா வெறும் 7 லட்சம் அப்படிங்கிறதுக்காகலாம் உதயநிதி மெனக்கெட்டு இறங்கி வந்து ஜாஃபர் சாதிக் கிட்ட செக்கெல்லாம் வாங்கிட்டு இருக்க மாட்டாங்க. உதயநிதிக்கு நல்லா தெரியும் குடும்பத்துக்கு யார்கிட்ட பணம் அதிகமா இருக்கு, எவ்வளவு பணம் கொடுக்குறாங்கன்னா நம்ம நேர்ல போய் வாங்கலாம், கம்மியான அமௌண்ட்னா அமைச்சர்கள் யாரையாவது விட்டு வாங்க சொல்லியிருப்பாங்க. ஆனா வெறும் 7 லட்சம் தான் உதயநிதி கிட்ட கொடுத்தேன் அப்படின்னு சொல்றது வந்து அது வந்து நம்புற மாதிரி இல்லை. ஆனா சொல்லியிருக்கான், ஏன்னா அவன் தப்பிக்கணும் இல்லையா, ஜாஃபர் சாதிக் 7 லட்சம் மட்டும்தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனா எனக்கு தெரிஞ்சு வந்து கோடிக்கணக்குல கை மாறி இருக்கிறது அப்படிங்கறதுதான் உண்மை. எல்லா ஊடகங்களிலுமே வந்து பொதுவாக அரசியல் விமர்சகர்கள் இதைத்தான் முன்வைக்கிறாங்க. கோடிக்கணக்குல பணம் என்பது ஜாஃபர் சாதிக்கிடம் இருந்து திமுக குடும்பத்திற்கு, ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்திற்கு கைமாறி இருக்கு. அந்த பணத்துலதான் மங்கை என்ற அந்த திரைப்படமும் எடுக்கப்பட்டிருக்கிறது. உதயநிதி மனைவி நடித்திருக்கக்கூடிய அந்த திரைப்படம். அது மட்டும் இல்லாம ரெட் ஜெயிண்ட் மூவிஸ்க்கும் வந்து பணம் பினான்சியலா வந்து ஜாஃபர் சாதிக் கொடுத்திருக்கான் என்ற தகவலும் வெளியாகி இருக்கு. இதையும் தாண்டி அதிகாரிகள் கிட்ட ஜாஃபர் சாதிக் கொடுத்த வாக்குமூலத்துல சினிமா பிரபலங்கள் பல பேர் வந்து சிக்கியிருக்காங்க. அந்த சினிமா பிரபலங்களின் பெயர்களை இதுவரை வெளியிடவில்லை அதிகாரிகள். ஏன்னா அவங்க சீக்கிரம் வெளியிட மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து ஆதாரம் கிடைக்கணுமா இல்லையா? இப்ப இவன் வாக்குமூலம் கொடுத்துட்டான், நான் இவங்க உங்களுக்கு எல்லாம் பணம் கொடுத்தாங்க அப்படின்னு வாயால சொல்லிட்டான். சோ அதுக்கெல்லாம் வந்து ஆதாரத்தை அதிகாரிகள் திரட்ட வேண்டும். எந்தெந்த நடிகர்களுக்கு பணம் கொடுத்திருக்கான், எந்தெந்த இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள், நடிகைகள் இவங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லி இப்ப எல்லாத்தையுமே வந்து அதிகாரிகள் நோண்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ அடுத்த கட்டமாக திமுகவுல udhayanidhi Stalin குடும்பம், இந்த குடும்பத்தை தாண்டி திமுக புள்ளிகள் பல பேருக்கு கட்சி நிதி என்பது போயிருக்கிறது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல பல அரசியல் கட்சிகளுக்கு ஜாஃபர் சாதிக் நிதி கொடுத்திருக்கிறான், கட்சி நிதி என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இப்போதைக்கு திமுகவுக்கு கொடுத்திருக்கான் அப்படிங்கிறது மட்டும்தான் வெளிப்படையா தெரியுது. மற்றபடி வேற எந்தெந்த கட்சிக்கெல்லாம் ஜாஃபர் சாதிக் பணம் கொடுத்திருக்கான் கட்சி நிதி அப்படிங்கிறத இது வரைக்கும் அதிகாரிகள் வெளியே சொல்லல. ஆக மொத்தம் ஜாஃபர் சாதிக் உயிரோடு பிடிபட்டது என்பது நல்ல விஷயம். நான் வந்து ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, சாதிக் பாஷா மாதிரியே ஜாஃபர் சாதிக் கதையும் முடிச்சிருந்தானுங்க அப்படின்னா இவங்க எல்லாருமே தப்பிச்சிருப்பாங்க. திமுக குடும்பத்தில இருந்து அமீர்ல இருந்து எல்லாரும் தப்பிச்சிருப்பாங்க. ஆனா ஜாஃபர் சாதிக் நல்லா விவரம், நம்ம எங்க இவங்க கையில மாட்டினா நம்மளை போட்டு தள்ளிடுவானுங்கன்னு சொல்லிட்டு ஜாஃபர் சாதிக் தலைமறைவாயிட்டான். தலைமறைவாகி உயிரோடு காவல்துறையிடம் பிடிபட்டிருக்கிறான். அவன் பிடிபட்டானா இல்ல அவனாவே சரண்டரானானா அப்படிங்கிறது தெரியல. சோ ஜாஃபர் சாதிக் உயிரோடு அதிகாரிகளிடம் பிடிபட்டது உண்மையிலே நல்ல விஷயம். ஒருவேளை சாதிக் பாஷா மாதிரியே ஜாஃபர் சாதிக்கையும் போட்டு தள்ளியிருந்தாங்கன்னா இன்னைக்கு எதுவுமே வெளியில வந்திருக்காதுங்க.
இதை வந்து மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் வந்து நானும் பயந்துகிட்டே இருந்தேன், சாதிக் பாஷா மாதிரியே இங்கேயும் கதையை முடிச்சிருவானுங்களோ அப்படின்னு. நான் மட்டும் இல்ல, பல அரசியல் விமர்சகர்களும் அதை தான் வந்து நினைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, ஒருவேளை இந்த மாதிரி எல்லாம் செஞ்சிருவாங்களோ அப்படின்னு. அந்த மாதிரி எல்லாம் செய்யற ஆட்கள் தான் இவங்க, ஏற்கனவே செஞ்சிருக்காங்க இல்லையா? ஸோ அவர்களை காப்பாற்றிக் கொள்ள, அவர்களினுடைய குடும்பத்தையும் அவர்களுடைய சொத்துக்களையும் காப்பாற்றிக் கொள்ள அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அதுதான் திமுக. இப்போ அடுத்த கட்டமா ஜாஃபர் சாதிக் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. சரி, இதற்கு பிறகு அதிகாரிகள் என்ன செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு? அடுத்த கட்ட ஸ்டெப் என்ன அப்படின்னா, ஜாஃபர் சாதிக் வாக்குமூலம் கொடுத்ததுக்கு அப்புறம் அவன் கொடுத்த வாக்குமூலம் எல்லாம் உண்மையா அப்படிங்கிறதுக்காக வெரிஃபை பண்ணுவாங்க. யார் யாருக்கு எவ்வளவு பணம் கொடுத்துருக்கான், அவன் சொன்ன அமௌண்ட் எவ்வளோ, யாருக்கு எவ்வளோ அப்படிங்கிற அந்த லிஸ்ட் எல்லாம் எடுத்து உண்மையிலே பணம் போயிருக்கா, கை மாறி இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. அதற்கு பிறகு ஜாஃபர் சாதிக் சொல்ற ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வீடுகள்ல ரகசியமாக சோதனை நடத்த வாய்ப்பு இருக்கு. நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருப்போம், இப்போ அதிகாரிகள் இடி அதிகாரிகளோ அல்லது இன்கம் டாக்ஸோ இல்ல வேற டிபார்ட்மெண்ட்டோ காவல்துறையோ சோதனை பண்றாங்க அப்படின்னா அது மீடியாவுக்கு தெரியும் அப்படின்னு. மீடியாவுக்கு தெரியாமலேயே நிறைய முறை வந்து அதிகாரிகள் சோதனை பண்ணுவாங்க. அந்த விஷயம் யாருக்குமே வெளியே தெரியாது, சீக்கிரட்டாவும் செய்வாங்க. சோ இந்த ஜாஃபர் சாதிக் சொன்ன ஆட்கள் அவங்களுடைய வீடுகள், அவங்க சம்பந்தப்பட்ட அலுவலகங்கள் இங்க வந்து அடுத்த கட்டமா தேர்தலுக்கு முன்பாகவே பல சோதனைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல இந்த ஜாஃபர் சாதிக் கிட்ட இருந்து அந்த பணம் வந்து பேங்க் டிரான்ஸ்பர் மூலமா வந்து போயிருந்ததுன்னா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். கேஷாவும் வந்து நிறைய போயிருக்கு. சினிமாவில் நிறைய தயாரிப்பாளர்கள், பைனான்சியர் கிட்டையும் போயிருக்கு. ஸோ அவங்க லிஸ்டையும் தற்பொழுது அதிகாரிகள் எடுத்திருக்காங்க. அமீர் வந்து இதுல மிக முக்கியமான ஒரு குற்றவாளி. அமீர் வந்து தப்பிக்கவே முடியாது. இதுல அமீர், அதுக்கு பிறகு வெற்றிமாறன், சூரி இவங்கெல்லாம் வந்து சிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா தற்பொழுது அமீர் வந்து கன்ஃபார்ம் மாட்டிக்கிட்டான் அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சு போச்சு. அமீருக்கு பிறகு மற்ற யார் யாரெல்லாம் சிக்குவாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒரு சில நடிகைகளும் இதில் சிக்குகிறார்கள். அதுலயே வந்து இந்த புரட்சிகரமா பேசின சில நடிகர் நடிகைகள்லாம் வந்து ஜாஃபர் சாதிக் விஷயத்துல மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்து வெளியாகி இருக்கு. மத்திய அரசாங்கம் இதற்கு பிறகு இந்த ஜாஃபர் சாதிக்கோட வாக்குமூலத்தை வச்சு விரைவாக விசாரணை நடத்தி பல சோதனைகளை செய்து அந்த உண்மையை வந்து வெளியில கொண்டு வரணும். வெளியில கொண்டு வந்து ஜாஃபர் சாதிக்கோடு தொடர்பில் இருக்கக்கூடிய அரசியல் புள்ளிகளாகட்டும், நடிகர்கள், நடிகைகள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், காவல்துறை அதிகாரிகள் என அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதுல என்ன வேடிக்கையான விஷயம்னா, பல காவல்துறை உயர் அதிகாரிகளோடு ஜாஃபர் சாதிக் நெருக்கம். திமுகவுல வந்து இப்ப கட்சி சார்பா நெருக்கமா இருக்கிறது அப்படிங்கிறது தனி. ஆனா யூனிஃபார்ம் சர்வீஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ், அதாவது சீருடை பணியாளர்கள், அவங்க வந்து எந்த கட்சி சார்ந்தும் இருக்கவே கூடாது. திமுக, அதிமுக எந்த கட்சியா வேணாலும் இருந்துட்டு போட்டோம். சோ அரசாங்க ஊழியராக இருக்கக்கூடிய ஒருவர் எந்த ஒரு அரசியல் கட்சியும் சாராத நபராக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது திமுக கட்சியில அயலகத்துல தலைமை பொறுப்புல இருக்க, அயலக அணியில தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய மிக முக்கியமான திமுக புள்ளிக்கு நம்ம காவல்துறை வந்து விருதெல்லாம் கொடுத்து பாராட்டியிருக்காங்க அப்படிங்கும் பொழுது காவல்துறையில இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் ஜாஃபர் சாதிக்கிடம் பணம் வாங்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா? ஏன்னா இவங்களுடைய போதை மருந்துக்கு உயர் அதிகாரிகளும் உடந்தையா இருக்கலாம், இவ்வளவு வருதுங்க உங்களுக்கு இவ்வளவு கமிஷன் கொடுத்துறேன் அப்படின்னு பேசி இருக்கலாம். சோ அந்த பழக்கத்திலையும் பல காவல்துறை உயர் அதிகாரிகள் ஜாஃபர் சாதிக்கோடு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் நெருக்கமா இருந்திருக்காங்க. இதையும் தற்பொழுது விசாரணையில் அதிகாரிகள், மத்திய அரசு அதிகாரிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தேர்தலுக்கு முன்பாகவே இதை கையில் எடுத்து திமுகவுக்கு ஒரு நெருக்கடி வைப்பாங்களா? இந்த மாதிரி உன் விஷயம்லாம் இவ்வளவு மாட்டிக்கிச்சு, காங்கிரஸோட கூட்டணி வைக்காத, காங்கிரஸை கழட்டி விடு அப்படின்னு சொல்லி திமுகவுக்கு நெருக்கடி வைப்பாங்களா? இல்ல இன்னொரு பக்கம் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, திமுகவை முழுசா காலி பண்ண போறாங்க, ஆட்சியவே கலைக்க போறாங்க, கவர்னர் ஆட்சி கொண்டு வர போறாங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் பிஜேபி ஆட்சியை கலைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது மிக குறைவு அப்படின்னு அந்த கட்சிக்காரங்களே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா மத்திய அரசாங்கம் இந்த மாதிரி வசமா திமுக மாட்டி இருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட, இதை வச்சு அவங்க என்ன செய்ய போறாங்க அப்படிங்கறத நம்மளால முழுசா கணிக்க முடியல. தேர்தலுக்கு முன்பாக திமுகவுக்கு செக் வைக்கிற மாதிரி ஏதாவது செய்யலாம், அப்படி இல்லையா சரி தேர்தல் முடியட்டும், தேர்தல் முடிஞ்சு இதை வச்சுட்டு திமுகவுக்கு ஒரு பெரிய ஆப்பு வச்சிடலாம் அப்படின்னு தேர்தல் முடிந்த பிறகு ஏதாவது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆக மொத்தம் மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, சினிமா துறையில பல பேர் இந்த புரட்சிகரமா பேசின பல சினிமா நட்சத்திரங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த ஜாஃபர் சாதிக் கூட நெருக்கத்தில் இருந்திருக்கிறார்கள், அனைவரும் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். திமுக அரசியல் புள்ளியிலிருந்து அதிகாரிகள்ல இருந்து சினிமா பிரபலங்கள் வரைக்கும் ஜாஃபர் சாதிக் வலையில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதை வைத்து மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுல ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தையே உருவாக்க முடியும். பாஜக நினைச்சா அதை செய்யும், செய்வாங்களா அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.